අ- අරයා අරයා පොඩ බැඳලා දාන්න මේ කතානායකතුමනි. ලණුවක් දාලා. අනේ යනවා යන්න ඕයි තම්සේ. හරි. தோல உங்களோட குழப்பங்களை கொண்டு உங்களோட மாவட்டத்துல வச்சுக்கொள்ளுங்க, உங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க. அல்ல உங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க. சரியா? ஒன்று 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 நான் சொல்லவா, இது வந்து எந்த டைம், இதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணா, உட்காருங்க. சரியோ?
நிலத்தளவே ஆகுமாம் குணம். அது அவருக்கு விளங்காது. ஏனென்றால் நாயை நடுக்கடலில் கொண்டே விட்டாலும் அது தண்ணீரை நக்கித்தான் குடிக்கும். நான் சொன்னதாக சொல்லிவிடுங்கள்.
අද Al jazera කරපු සම්මුඛ සාකච්ඡාව අපේ සජීව අරගෙන එවලෙම සියල්ලම දාන හොඳයි නරකයි ඔක්කොම තියෙනවා. මේක පැය දෙකක් විතර අරගෙන පැයයි දාලා තියෙන්නේ.
மக்களுடைய பிரச்சனைகளை, நாட்டினுடைய பிரச்சனைகளை, மக்களுக்கான தேவைகள் குறித்து பேசுவார்கள் என்று பார்த்தால் தங்களுடைய சொந்த பிரச்சனைகளை பேசி வீண் விரயம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இரண்டு மிக முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் ஒரு அமைச்சர். அது குறித்தான விடயங்களை பார்க்க போகின்றோம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா அர்ச்சுனா ராமநாதா இவர் வந்து சுயேட்சை குழு பதினேழு மூலமாக தெரிவு செய்யப்பட்டவர். அதே நேரத்துல வந்து தேசிய மக்கள் சக்தியின் மூலமாக முதல் முறையாக வந்து அமைச்சராக தெரிவாகிருக்கக்கூடிய சந்திரசேகரன் அவர்கள் இப்பொழுது மிகப்பெரிய சொற்போர் வாய்க்கணைகளை வந்து பாராளுமன்றத்தில் தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக பல அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டு தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேர் அவமானத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இருவருமே. அது குறித்தான விடயத்தை தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகின்றோம். பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இன்று வரைக்கும் அர்ச்சுனா ராமநாதா மற்றும் அதே நேரத்தில் வந்து சந்திரசேகரன் இருவருக்கும் இடையிலான அந்த சொற்போர் மிகப்பெரிய அளவில் வந்து முற்றி மோதி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில இன்றைய தினம் பாத்தீங்கன்னா தான் பாராளுமன்றத்துல அந்த பட்ஜெட் மீதான விவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எப்பொழுதுமே சதா சர்வ காலமும் தன்னுடைய சுய பிரச்சனை சம்பந்தமாக பாராளுமன்றத்துல பேசி மற்றவர்களையும் தன்னோடு கூட இருப்பவர்களையும் சிக்கலில் மாட்டி விடுபவர் தான் தொடர்ச்சியாக உங்களுக்கு தெரிந்திருக்கும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். எனவே பாராளுமன்றத்திலும் சென்று இதே போன்ற ஒரு பிரச்சனை தான் உருவாக்கி கொண்டிருக்கிறாரு. பாத்தீங்கன்னா நேற்று தினம் ஐந்தாம் தேதி சந்திரசேகரன் அவர்கள் வந்து பேசும் பொழுது தன்னுடைய அவருடைய பேச்சை வந்து பேச விடாமல் வந்து இடையிடையே அதிகமாக குறுக்கிட்டுக் கொண்டிருந்தார். அதிகமான வார்த்தைகளை வந்து விட்டுக் கொண்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்துல தன்னுடைய உரைக்கு இடைஞ்சல் இருப்பதாக சொல்லி வந்து அந்த மனிதரை சற்று நேரம் பிடித்து கட்டி போடுங்கள், அதாவது ஒரு நாயை பிடித்து கட்டி போட்டால் அதை அடைத்து வைக்க முடியும் ஒரு கூட்டுல, அதே போன்ற ஒரு தொனியில வந்து அவர் வந்து சொல்லியிருப்பாரு. எனவே பாத்தீங்கன்னா இந்த சொற்போர் அதிகமாக மிகப்பெரிய பூதாகரமாக வெடிக்க இன்றைய தினம் அர்ச்சுனா ராமநாதா வந்து அதாவது நாற்று கடல்ல கொண்டு போய் விட்டாலும் நாய் நக்கித்தான் குடிக்கணும், அதே நேரத்துல அறிவில்லாதவன் என்பதாக வந்து பல அஹ் ஔவையாருடைய பாடல்களை கூறி அஹ் அமைச்சர் அவர்களை வந்து அவமானப்படுத்தியிருக்கிறாரு. குறிப்பாக வந்து ராமநாதன் அவர்கள். இதுதான் இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக பாராளுமன்றத்தில் வந்து பார்க்கப்படுகின்றது, பேசப்படுகின்றது. எனவே மக்களுடைய அதிகமான பிரச்சனை இருக்கும் பொழுது, நாட்டுல பொருளாதார பிரச்சனை இருக்கும் பொழுது இவர்கள் இருவருமே தொடர்ச்சியாக இப்படியான வசை கணைகளை வந்து தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வந்து எந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான விஷயம் அப்படின்றத நாங்கள் பார்த்தோமா இருந்தா உண்மையாக தேவையில்லாத ஒரு விஷயம்தான்.
குறிப்பாக அர்ச்சுனா ராமநாதா பார்லிமெண்ட் சென்றதிலிருந்து தன்னுடைய பிரச்சனை பற்றி மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறாரு. எனவே அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கல, வாகனம் கொடுக்கல, அதில் வந்து அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கு என்பதாக வந்து பேசிக் கொண்டிருக்கிறாரு. ஒரு பக்கம் அமைச்சராக தெரிவாசி இருக்கக்கூடிய சந்திரசேகரன் அவர்கள் பேசினாலும் கூட வந்து அவருடைய பேச்சை வந்து எப்பொழுதுமே வந்து குழப்பக்கூடிய செயற்பாடிலேயே தான் வந்து அர்ச்சுனா வந்து காணப்படுறாரு. எனவே தொடர்ச்சியா இவருக்கு பல்வேறு விமர்சனங்கள் பார்லிமன்றத்திலும் பார்லிமன்றத்தை வெளியிலும் அதில் மக்கள் மத்தியிலும் இருக்கு அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எனவே தொடர்ச்சியாக இவர்கள் இதே வேலையை செய்து கொண்டிருந்தால் மக்களுக்காக தெரிவு செய்யப்பட்டார்களா அல்லது அவருடைய சுய பிரச்சனைக்காக பார்லிமன்றத்துக்கு சென்றார்களா என்ற ஒரு கேள்விதான் அனைவர் மத்தியிலும் எழ போகின்றது. குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் அளவில் வந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இடம்பெற உள்ளன. இந்த தேர்தல்களில் நிச்சயமாக அர்ச்சுனா ராமநாதன் தலைமையிலான அந்த சுயேட்சை குழுவும் அதே நேரத்தில் வந்து தேசிய மக்கள் சக்தியும் கூட களமிறங்க போகின்றன. எனவே இவர்களுடைய அந்த வாக்கு வங்கி வீதம் அடுத்த பார்லிமன்றத்தில் அதிகமாக மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து இவருடைய இந்த சொற்கணைகள் வந்து ஏற்படுத்தும் அப்படின்றத எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நாளாந்தம் மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக, தன்னுடைய தொழிலுக்காக, தன்னுடைய வருமானத்துக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில வந்து ஒரு பட்ஜெட் மீதான விவாதத்துல இவர்கள் இருவரும் இப்படி பேசிக்கொள்வது மிகவும் பொருத்தமற்ற ஒரு செயற்பாடு என்பதாகத்தான் நிறைய பேர் வந்து அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இனி வரக்கூடிய காலங்களிலேயாவது இப்படியான காணொலிகளை பார்த்தாவது மக்களுடைய கருத்துக்களை கேட்டாவது அவர்கள் திருந்திக் கொண்டால் சிறப்பானதாக இருக்கும். இப்படியே போனால் கடந்த பார்லிமன்றத்துல பாத்தீங்கன்னா தான் விமல் வீரவன்ச இன்னும் சரத் வீரசேகர போன்றோர் இப்படியான சொற்கணைகளை ஏற்படுத்தி மக்களை வந்து குழப்பிக் கொண்டிருந்தார்கள். எனவே அவர்களெல்லாம் மலையேறி விட்ட இந்த சூழ்நிலையில வந்து இப்பொழுது தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேர் அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இவருடைய இந்த வாய்ச்சண்டை அப்படின்றது முற்றி மோதிக்கொண்டிருக்கின்றது நாளாந்தம். எனவே இந்த வேலையை வந்து அவர்கள் நிறுத்த வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கின்றார்கள் என்பதை இதன் மூலமாக நான் வந்து தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எனவே பார்க்கலாம் அடுத்தடுத்த நாட்களில் வந்து அவருடைய பேச்சுக்களும் அவருடைய சொற்கணைகளும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத வந்து மக்களாகிய அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அப்படியான விடயங்கள் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் அந்த விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். சரி, இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீராவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நேர்காணல் குறித்து இப்பொழுது மிகப்பெரிய ஒரு பெருத்த விமர்சனம் வந்து எழுந்திருக்கின்றது. எனவே என்னுடைய அந்த நேர்காணலை வந்து இருட்டடிப்பு செய்து வந்து ஒளிபரப்பி விட்டார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இரண்டு மணித்தியாலங்களாக எடுக்கப்பட்ட அந்த நேர்காணல் அது ஒரு மணித்தியாலத்துக்கு ட்ரிம் செய்யப்பட்டு எனக்கு ஒரு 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 என்னுடைய பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் வகையில் அவருடைய செயற்பாடுகள் அமையப்பட்டிருக்கின்றன. எனவே இது ஒரு தேவையில்லாத விடயம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து கூறியிருக்கிறார். எனவே விடுதலை புலிகளுக்கு எதிராக நான் வந்து செயல்பட்டதாகவும் அவர்களை கொண்டு வந்து நேர்காணல் செய்து என்னுடைய பெயருக்கு மிகப்பெரிய ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். எனவே அது வந்து இருட்டடிப்பு செய்யப்பட்ட ஒரு நேர்காணலாக மாறிவிட்டது. நான் கொடுத்த நேர்காணல் இரண்டு மணித்தியாலங்கள், ஆனால் அவர்கள் ஒரு மணித்தியாலம் மாத்திரம் எதிரான பல கருத்துக்களை மாத்திரம் பேச வைத்து அப்படியாக எடிட் செய்து ஒளிபரப்பி இருக்கிறார்கள். இது முற்றிலும் தவறான ஒரு கருத்து என்பதாக தன்னுடைய ஆதங்கத்தை அந்த நேர்காணல் ஒளிபரப்பானதுக்கு பிறகு வந்து ஊடகவியலாளர் சந்திப்புல வந்து ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. இது எதிர்காலத்துல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறப்போகின்றது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த விடயத்தினை சிங்கள ஊடகங்கள் எவ்வாறு கையாள போகின்றன, குறிப்பாக சமூக ஊடகங்கள் எவ்வாறு கையாள போகின்றன. ரணில் விக்ரமசிங்களுடைய அந்த பெயரானது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிகமான பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டது. நிறைய பேருக்கு வந்து வந்து நிவாரணம் கொடுக்கப்பட்டது வீடுகள் எரிக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல சொல்லிட்டு நிறைய அவருக்கான அந்த எதிர் பேச்சுக்கள், அதே நேரத்துல வந்து அவருக்கான பெயருக்கான களங்கம், அதாவது அவருடைய பதவி வந்து தக்க வைத்துக் கொள்றதுக்காக வந்து நிறைய பேருக்கு வந்து மக்களுடைய வரிப்பணத்தை வந்து வாரி வழங்கி விட்டார் அப்படின்ற வகையில் தான் அவருக்கு வந்து பெயர் வந்து மிகவும் மோசமாக மாறிவிட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில வந்து அல் ஜசீரா தொலைக்காட்சியும் அவரை இந்த நேர்காணலில் வைத்து செய்து விட்டது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த நாட்களில் இந்த விடயம் எந்த அளவுக்கு பூதாகரமாக வெடிக்கப் போகின்றது, எந்த அளவுக்கு சிங்கள ஊடகங்கள் அதனை கையாளும் அப்படின்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது இரண்டும் தான் இன்றைய தினம் இலங்கையில மிக அதிகமாக பேசப்பட்ட விடயங்கள். இன்னும் ஒரு காணொலியில் இதே போன்று ஒரு பயனுள்ள ஒரு விடயத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.